அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய 1 கிராம் கோல்டு செயின் இந்த தீபாவளிக்கு நிறைய வந்து இறங்கியிருக்கு உறவுகளே. எல்லாமே விதவிதமான கலெக்ஷன்ஸ்ல 1 கிராம் கோல்டு செயின் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த செயின் எல்லாமே நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். எப்ப நீங்க திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த எல்லா செயின்லையுமே தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலு இந்த எல்லா செயின்லையுமே இருக்கும். உங்களுடைய தாலி செயின் நீங்க கோல்ட்ல போட்டிருப்பீங்கல்ல, ஒரு 2 பவுனுக்கு, 3 பவுனுக்கு, 5 பவுனுக்கு, 10 பவுனுக்கு, அந்த உங்களுடைய தாலி செயினை ஒரு ஆத்திர அவசரம், ஒரு வீடு வாங்க, நிலம் வாங்க, ஒரு படிப்பு செலவுக்கு, மருத்துவ செலவுக்குன்னு உங்களுடைய தாலி செயினை நீங்க படிக்க அனுப்பிச்சிருப்பீங்க. வருத்தப்படுவீங்க. ஏன்னா கழுத்து மொட்டையா இருக்கும். இருக்கிற தாலி செயின் கோல்டு செயினும் படிக்க போயிருச்சு. கவரிங் போட்டாலும் சேராது. என்ன பண்ணலாம்னு யோசிப்பீங்களே. கவலைப்படாதீங்க உறவுகளே. நம்ம கிட்ட உங்களுடைய தாலி செயின் மாதிரியே, அந்த கோல்டு செயின் மாதிரியே, நீங்க படிக்க அனுப்பிச்ச அந்த கோல்டு செயின் மாதிரியே 1 கிராம் கோல்டு செயின் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுடைய செயின் ஒரு போட்டோ அனுப்புங்க, அதே மாதிரி செயின் 1 கிராம் கோல்டுல நாங்க பண்ணித்தரோம். ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்ல, அசல் தங்க மாதிரி இருக்கு. தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இருக்கும் உறவுகளே. இதை விட என்ன வேணும்? ஒரு வருஷம் கலர் கேரண்டியும் கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. அசல் தங்க மாதிரி இருக்கும். எப்ப நீங்க திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்களுடைய படிக்க போன செயின், உங்க அடமானத்துக்கு போன செயின், உங்க வித்து போன கோல்டு செயின், உங்க தொலைஞ்சு போன கோல்டு செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் உறவுகளே. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் திரும்பி வந்துடும். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் திரும்பி வந்துடும். நான் சொல்ற வாக்கு பலிக்கும் இன்ஷா அல்லாஹ். பலிச்சது வந்து எனக்கு ஸ்வீட்டோட வந்து எனக்கு ஸ்வீட் கொடுங்க, நான் சந்தோஷப்படுறேன். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு செயின் வேணுமோ உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க இந்த நம்பருக்கு. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி இருக்கு. இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை எங்க தானே? நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே, குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. செயின், வளையல், கொலுசு, மோதிரம், ஆரம், என்னென்ன வேணும், கம்மல், ஏகப்பட்ட ஐட்டம் 1 கிராம் ஜுவல்ஸ்ல அசல் தங்க மாதிரி அவைலபிளா இருக்கு. ஒரு வருஷம் கேரண்டியோட இருக்கு. எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டனும் எடுத்துக்கிறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.